வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை குட்டிகள் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விற்பனை பண்ண குட்டிகளை வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சந்தை மணி பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 12 மணியில இருந்து சந்தை நல்லாவே ஸ்டார்ட் ஆகிடுது. 12 மணி 1 மணி அந்த டைம்லலாம் வந்து சந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக நல்ல ஒரு சூடு பிடிச்சிருது. குட்டிகள் வந்து வாங்குகிற நண்பர்கள் காலையில் ஒரு 10 to 11 மணிக்கு குயிக்காக உங்கள் ஊர்லேருந்து கிளம்பிட்டீங்கன்னா ஒரு 12 மணிக்கு இங்கே ரீச் ஆகிக்கிட்டிங்கன்னா குட்டிகள் நம்ம ஆசைப்படுற மாதிரி எட்டயபுரம் சந்தையில் நல்ல தெளிவான கலரான அழகான குட்டிகள் உறுதியான முறையில் நல்ல குட்டிகளாக பார்த்து வாங்கிட்டு போயிடலாம். மனசுக்கு பிடிச்ச குட்டிகள் உறுதியாக வந்து வாங்கலாம். சந்தையில் வந்து ஒவ்வொரு ஆடுகள். வணக்கம், hi bro Sathish, Gokulakrishnan hi. ஒவ்வொரு ஆடுகள் ஒவ்வொரு குட்டிகள் வந்து வாங்கும்போது ஒவ்வொரு செக் பண்ணி வாங்கணும். அந்த மாதிரி குட்டிகள் வந்து ஆடுகள் வந்து பார்த்து நல்ல தெளிவாக வந்து பார்த்து வாங்குங்க. சந்தையில் நாட்டுக்குட்டியும் இருக்குது, வெள்ளாட்டு குட்டியும் இருக்குது. குட்டிகள் வந்து வாங்கியில் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்குது நண்பா? வணக்கம், ஹாய் ப்ரோ. ஆடுகள் குட்டிகள் வந்து எண்ணற்ற ஆடுகளும் எண்ணற்ற குட்டிகளும் வருது. சந்தையில் வந்து ஒரு ஆடு ஒவ்வொரு விலை, ஒரு ஆடு ஒவ்வொரு விலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். குட்டிகளோட ஆடுகள் வாங்கும்போது நல்ல ஒரு தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம நல்ல ஒரு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி ப்ரோ, வேலூர் ஹாய் அண்ணா, பிரபு பிரியா. எட்டயபுரம் பொட்டு குட்டி இருக்குது, மயிலம்படி குட்டியும் இருக்குது. குட்டிகள்லாம் நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். ஆனால் எல்லாம் விற்பனை ஆகிருச்சானே? விற்பனை ஆகலையா? அண்ணன் பேச மாட்டேங்காப்புல. அதாவது குட்டிகள் எல்லாம் hi, I am Trichy bro, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கானா, ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அதாவது கொடியாடு குட்டி இருக்குது, பொட்டு குட்டி எல்லாமே சேர்ந்து கலந்து இருக்குது. அண்ணா அங்கே மழை இருக்கா? இங்கே மழை இல்லை, வெயில், சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்குது. குட்டிகள் எல்லாம் வந்து மொத்தம் பாருங்க விலை கேட்டுட்டு இருக்கிறாங்க. விலை கேட்டு குட்டிகளை வந்து தீர்த்துட்டு இருக்கிறாங்க. விலை என்ன விலை, என்ன மாதிரி குட்டி, என்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நண்பர்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடுகள் வந்து திருப்திகரமாக வாங்குவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எட்டயபுரம் பொட்டு தான். எட்டயபுரம் பொட்டு நல்ல சைஸ் வாரியாக நல்லா இருக்குது, நல்ல தெளிவாக நல்ல அம்சம். குட்டிகள் வந்து சந்தையில் வந்து நிறைய வரத்து, நிறைய ஆடுகள் வந்து வாங்க வராங்க.
நல்லா கலர் குட்டி, நல்ல சூப்பரான குட்டியாக இருக்குது. நல்ல தெளிவு, நல்ல அம்சம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல மயிலம்பாடி குட்டி. காக்கடாய் விலை போடுங்க அண்ணா. பொட்டு குட்டி ஜோடி ப்ரைஸ் என்னன்னு கேளுங்க. இதெல்லாம் வந்து நாட்டுக்குட்டிகளும் இருக்குது, எட்டயபுரம் பொட்டுக்குட்டியும் இருக்குது. ஆமாம் ப்ரோ, பொட்டுக்குட்டி ப்ரோ சாப்பிட்டீங்களா சுரேஷ்? சாப்பிட்டாச்சுன்னா எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே சந்தைக்கு வந்தாச்சு. ஆடு நல்ல புளியம்போரு, நல்ல சைஸ் மாதிரியா இருக்குது. 4 குட்டி நினைக்கிறேன். 4 குட்டி போட்டிருக்கு. ஆனால் 4 குட்டி ஆடா இது?
ஒரு குட்டி ஆடு இல்லைப்பா, போதும், அப்படி போய் இருக்கிறது.
4 குட்டி போட்டிருக்கு. ஆனால் விலை சொல்ல மாட்டேங்காரு. சரிங்க, அதனால தப்பு இல்லை. ப்ரோ சீப்பாக இருந்தால் அவங்க நம்பர் வாங்குங்க ப்ளீஸ். ஆனால் அதாவது எட்டயபுரத்தை பொறுத்த வரைக்கும் சீப்பே இல்லை, ரொம்ப ஹை ரேட்டில் போயிட்டு இருக்குது. பாருங்க, இதெல்லாம் கன்னி. சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அண்ணா? சந்தை நிலவரம் ஆட்கள் வராட்டாலுமே வந்து மேக்ஸிமம் நம்மளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்த மாதிரி தெரில குட்டிகளை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புருவை, வளர்ப்புக்கு ஏற்ற புருவைகள் தான் நினைக்கிறேன். குட்டிகள் நல்லா இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. மயிலம்பாடி குட்டி நல்லா இருக்குது அண்ணா. என்ன ரேட்டு சொல்கிறாங்க? ஜோடி 14 ரூபா 15 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு ஜோடி 7 to 8 இருந்தால் அவங்க நம்பரை கேளுங்க அண்ணா. கண்டிப்பாக 7 to 8 இருந்தால் கேட்டுருவோம். ஆனால் 7000 ரூபாய்க்கும் 8000 ரூபாய்க்கும் வந்து குட்டி வாங்கினா அதை வந்து நம்ம வந்து வளர்க்க கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து அது வளர்ப்புக்கு ஆகாத குட்டிகளாக தான் இருக்கும். ஆட்டுக்கு கிடாய் இருக்கா அண்ணா? ஆட்டுக்கு கிடாய் கண்டிப்பாக இருக்குது. வாங்க, நான் அங்கே சைடு நிறைய பார்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக நான் முதல்ல பார்த்து சொல்கிறேன். ஒரே ஒரு புருவம் மட்டும் கொண்டு வந்துருக்காங்க. அதாவது நிறைய சிறு விவசாயிகள் வந்து நிறையா குட்டிகளும் ஆடுகளை கொண்டு வருவாங்க, பார்ப்பாங்க. நிறைய ஆடுகளும் கொண்டு வந்துருவாங்க, விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. I like your channel அண்ணா. ஸ்ரீ ஸ்ரீ, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நல்லது, ரொம்ப சந்தோஷம். எல்லாமே கிடா குட்டி குட்டிகள்லாம் வந்து விற்பனை பண்ணுறதுக்கு கொண்டு வந்துருக்குறாங்க. சூப்பராக கொண்டு வந்துருக்குறாங்க. சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அண்ணா? செம்பரி ஆடுகள், பெரிய ஆடுகள், பெரிய கிடாய்கள் கொண்டு வந்திருக்காங்க. பால் குட்டி காமிங்க. பால் குடி குட்டி வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில் ஒரு 10 குட்டி 10 ஆடுகள் வச்சுருக்காங்கன்னா அதில் ஒன்று தான் வருது. ஜோடி நல்ல விலை. நிறைய ஆடுகள் கொண்டு வராங்க சந்தையில். நிறையா விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப சரி பண்ணிடலாம்.
எல்லாமே நாட்டாடுகளும் கொடியாடுகளும் வந்து நிறையவே கொண்டு வந்துடுறாங்க சந்தையில். நிறைய மக்கள் விற்பனையும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சைஸான கொடியாடு தான். கொடியாட்டில் ஒரு காய் அடிக்காத கிடா எடுத்து பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல சைஸ் வரையும் நல்ல நெட்டு உயரமாக இருக்குது. ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே கொண்டு வந்துருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சந்தை மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறையவே ஆடு கொண்டு வந்துருக்காங்க. அண்ணா ஆடுகள் இல்லா குட்டிகள் எல்லாமே மொத்தமாக விலை கேட்டு சொல்லுங்க. ஆனால் இந்த ரெண்டு கன்னி குட்டி உங்கள் கூட தானா?
ஆமாங்கய்யா, இந்த அவங்க கூட சொல்லு.
இது உங்கள் கூட தானா? இது என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
6700 ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருக்கு.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
நான் 5 ரூபா கரையும் நான் கொடுத்துட்டோம்னு நினைச்சேன்.
5000 ரூபானா கூட கொடுத்தலாம். இன்னைக்கு விலை இல்லையா அப்பனா?
விலை அதுக்கும் கீழே இல்லை.
விலை இன்னைக்கு இல்லை. சரிங்கண்ணா, ஓகே. இன்னைக்கு விலை இல்லை அப்படிங்கிறாப்புல. 5000 ரூபாய்க்கு புருவ ஆடு கொடுக்க இன்னைக்கு விலை இல்லை தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் விலை இல்லை அதாவது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் இன்னைக்கு அண்ணன் வாட்டர் மலனா கொண்டு வந்துருக்காப்புல. ஆனால் ஆடு ரெண்டு குட்டியோடு இருக்கா?
ஆமாண்ணே.
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க ரெண்டு குட்டியோட சேர்த்து?
ரெண்டு குட்டி 21 ரூபா சொல்கிறோம்ண்ணே. ஆடு
சரிங்க, ரெண்டு குட்டி 27 ரூபா சொல்கிறீங்க. ஆடும் குட்டியும் சேர்த்து 21.
21 ரூபா. ஆமாம்.
என்ன வேணால் ஃபைனலாக கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
20 ரூபானா கொடுப்போம்ண்ணா.
என்னண்ணா 20,000 ரூபானா கொடுப்பீங்க.
20 ரூபானா கொடுப்போம்.
பல்லு எப்படி இருக்கு இந்த ஆட்டுக்கு?
பல்லு நல்லா இருக்குண்ணா.
பல் நல்லா இருக்குது.
ஆ,
எப்போ வாங்கினதா நீங்கள் விவசாயியா?
நாங்கள் வாங்கி விற்கிறோம்ண்ணா.
வாங்கி தான் கொண்டு வந்துருக்கீங்க. அண்ணன் உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. Super. Goat turtles white goats. School முடிஞ்சு எல்லா பசங்களும் வந்துட்டு இருக்காங்க. அதாவது சந்தை வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் தான் அமைஞ்சிருக்கு. பாருங்க, கொஞ்சம் சுத்த கருப்பு குட்டி நிறைய கொண்டு வந்துருக்காங்க. எல்லாமே எட்டயபுரம் பொட்டு, இதெல்லாம் நல்ல குட்டி, எல்லாமே கொடியாடு குட்டி. ஆனால் என்ன விலை சொல்கிறீங்க?
மாப்பிள்ளை எடுத்து உலகம் பூரா பரவி விடுங்க.
ஆனால் என்ன விலை சொல்கிறீங்க?
நான் 7 ரூபா சொன்னேன்.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பொட்டைக்குட்டி.
பொட்டை குட்டி.
ஆமாம்.
என்ன விலைனா ஃபைனலாக கொடுப்பீங்க?
பையன்லாம் 5,500 கொடுத்துருவேன்.
5,500 கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன்.
பொட்டை குட்டி கன்னினே ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம். ஒன்று ஒன்று இல்லை, கடை குட்டி 5 கொண்டு வந்தேன்.
சரிங்க, அதில் கிடக்கு.
அது கிடக்கு பொட்டைக்குட்டி மட்டும். ஆமாம்.
விற்பனை ஆயிருச்சா?
அது 6 விற்பனை ஆயிடுச்சு.
ஆறு தான் விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே.
ஆ, நம்மளுக்கு திருச்சுழி பக்கத்தில் புளிக்குறிச்சி.
இன்னும் நமக்கு எந்த ஊருண்ணே? சரிங்க, திருச்சுழி பக்கம் புலிக்குறிச்சி.
புளிக்குறிச்சி கிராமம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. சூப்பர்.
ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணே. ஆ
நல்லா யூடியூப் நல்லா போடுங்கப்பா, லைக் வந்துகிட்டே இருக்கும்.
சரிங்கண்ணே. சரிங்க சரிங்க, சூப்பர். ஆ போட்டுருவோம், கலராக போட்டுருவோம் அண்ணனே.
செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை லீவ் வருது பேங்கு.
நல்லா கொடியாடு செம்பியாடுகள் வந்து நிறைய இருக்குது.
ஆமாம், அது
எல்லாம் கொடியாடுகள், கன்னியாடுகள் எல்லாமே மொத்த மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. ஆடுகள் வந்து விற்பனை ஆகாத காலம், குட்டிகள் வந்து எப்படியும் விற்பனை ஆகிக்கிட்டே தான் இருக்குது சந்தையில். நிறைய மக்கள் வந்து ஆடுகளும் குட்டிகளும் சேர்த்து வாங்குறாங்க. குட்டிகளாக மட்டும் வாங்குறவங்களும் வந்து இருக்கிறாங்க. கருப்பாடுகள் வாங்குறாங்க, வெள்ளாடு வாங்குறாங்க, சுத்த செம்பரி குட்டிகளும் நிறையா நண்பர்கள் வாங்கிட்டு இருக்காங்க. தம்பி சின்ன சின்ன குட்டிகளாக கொண்டு வந்துருக்காங்களே. ஜோடி என்ன தம்பி?
நம்ம இதுலண்ணே.
நம்மள கிடையாதா தம்பி? போய் சொல்கிறாப்லன்னு தெரியுது. குட்டி விலை சொல்ல மாட்டேங்கிறாப்புல. சரி, அதனால்
அப்படியே லைவ்ல ஓடுமா?
ஆமாம், பெருசு எல்லாம் கேட்கும்.
பேசுறதெல்லாம் கேட்குமா?
நீங்கள் பேசுகிறது கேட்கும், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறது கேட்கும், எல்லாம் கேட்கும். விலை சொல்ல மாட்டேங்காங்க குட்டியோட ரேட்டு. மூங்கில் தட்டி ரேட் என்ன ப்ரோ? மூங்கில் தட்டி வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூவா சொல்கிறாங்க. அந்த 8 அடி பார்த்தீங்கன்னா வந்து அதோட 200 ரூவா கூட சொல்லுவாங்கன்னு பார்க்கேன். மொத்தத்தில் 600 ரூவாய்க்கு ஒரு தட்டி இருக்குது 4 அடியில். மொத்தம் 4 ரேட்டில் இருக்குது குட்டிகள் தட்டிகள். திண்டுக்கல் goat ஃபார்மிங் வணக்கம் ப்ரோ. குட்டிகள்லாம் அப்படியே படுத்துருச்சு, சாப்பிட்டு முடிச்சு பாருங்க. இதெல்லாம் கிடா குட்டி, இது எல்லாமே பொட்டு குட்டி தான் ஒரிஜினல்.
வாங்கண்ணே.
ஆனால் வாங்கினேன். ஆனால் துண்டு கட்டினா அழகாக இருக்கீங்களா ஆளு?
ஆமாம்.
துண்டு கட்டிக்கோங்கண்ணே.
ஆ
எத்தனை குட்டினா கொண்டு வந்துருக்கிறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு குட்டி கொண்டு வந்துருக்கீங்களே.
14 குட்டிண்ணே, 14 குட்டிண்ணே.
14 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் என்னென்ன வேலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஏண்ணே 13,500 சொல்லுதாம்ண்ணே.
13,500 சொல்கிறீங்க.
ஆமாம்.
என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
ஒரு 13 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்ண்ணே.
13,000 ரூபா வந்தால் கொடுத்தலாம். எல்லாம் கிடா குட்டி தானா?
ஆமாம். எல்லாம் கிடா குட்டி தான்ண்ணே.
எல்லாம் கிடா குட்டி. இதெல்லாம் இன்னும் எத்தனை மாதம் வளர்த்தா மக்களுக்கு ஒரு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும்?
ஆமாம். 6 மாதம் வளர்த்தா போதும்ண்ணே.
6 மாதம் வளர்த்தா போதும்.
ஆமாம்.
6 மாதம் வளர்த்தா என்ன லாபம் எடுத்துக்கலாம்?
3 மாதம், இன்னும் 3 மாதம் வளர்த்தா போதும். இப்போ 3 மாதம் குட்டி, இன்னும் 3 மாதம் வளர்த்தா போதும்ண்ணே.
சரிங்க, இன்னும் 3 மாதம் வளர்த்தா போதும், நல்ல லாபம் கொடுக்கும்.
ஆமாம். நல்லா லாபம் கொடுக்கும்.
இது மொத்தம் எத்தனை குட்டி நீங்கள் இன்னைக்கு கொண்டு வந்தீங்க?
14 குட்டிண்ணே.
14 குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்.
இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்குது?
பரவாயில்லாமல் இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குது.
பரவாயில்லையா? பரவாயில்லாமல் இருக்குது. மக்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆமாம். மக்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஆனால் இந்த குட்டி தேவைன்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா?
ஆமாம், கொடுக்கலாம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
97 51 90 30 17.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க.
கண்டிப்பாக கொடுப்போம். சரி சரி சரிண்ணே. ஆ ஓகே.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிண்ணே.
சூப்பர். இல்லை ஒரிஜினல் குட்டி தான் இதெல்லாம், ஒரிஜினல் குட்டி. இது ரெண்டு என்ன சொல்கிறீங்க?
ஒன்று துட்டு கொடுக்காம போகிறாரு.
ரெண்டு என்ன சொல்கிறீங்க?
22 ரூபாப்பா.
22 சொல்கிறீங்க. என்ன வேணா கொடுப்பீங்க?
19 ரூபா கொடுக்குது.
19,000 ரூபா கொடுத்துருங்க ஜோடியா.
ஆமாம்.
இது என்ன மதிப்புனா வரும்? இட மதிப்புன்னு பார்த்தா
இட மதிப்பு,
என்ன மதிப்பு வரும்?
இட மதிப்பு வந்து 24 கிலோ குறையாது.
சரிங்க சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. நமக்கு எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
அழகர் கோயில்.
அழகர் கோயிலேருந்து வந்துருக்கீங்க, மதுரை மாவட்டத்துலேருந்து வந்துருக்கிறாப்புல. சரிங்கண்ணே. அதாவது அண்ணா வழக்கறி சின்ன கொடியாட்டு வளர்ப்புக்கு ஏற்ற சின்ன கொடியாடு குட்டி காட்டுங்க. ஆட்டுக்கிடாய் வேணும் இருந்தால் காட்டுங்க. இன்னைக்கு ஆட்டுக்குள்ள கிடாய் வரல. சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை காலையில் தான் வந்து ஆட்டுக்குள்ள கிடாய் வந்து வரும். ஆட்டுக்கிடாய் வேணும் இருந்தால் காட்டுங்க. வெள்ளாடு கொடியாடு கிராஸ் 3 குட்டி போட்ட ஆடு என்ன விலை போகும் என்று வியாபாரியிடம் கேட்டு சொல்லுங்க அண்ணா. வியாபாரிகளிடம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பேச முடியல. குட்டிகள் என்ன விலை, ஆடுகள் என்ன விலை அப்படின்னு சொல்லி நம்ம பேசவே முடியல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நிறைய விற்பனை வந்து நடக்க மாட்டேங்குது வெள்ளிக்கிழமை இப்போ ரீசன்ட் டேஸில். அதனால வெள்ளிக்கிழமை வந்து நம்ம ஒரு விலையை கேட்டோம்னா வந்து அவங்க நம்ம மேலே கோவப்படுறாங்க. ஆனால் அதுவும் மீறி நம்ம வந்து விலை கேட்டு நம்ம போடுறோம். ஆனால் இருந்தாலும் வந்து அவங்க கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்காங்க. புளியம்போர் ஆடு, அதுக்கு உண்டான கன்னி குட்டி, அது கிடா குட்டியோ பொட்டை குட்டியான்னு தெரில, ஆனால் அது வந்து கன்னி குட்டி. இதெல்லாம் பாருங்க, செம்பரிலாம் மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் விற்பனை வாய்ப்பு வந்து அப்படின்னு பார்த்தோம்னா செம்பரியில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான். செம்பரியோட விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இல்லைன்னே சொல்லலாம். நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி, இல்லை நல்லா கலராக இருக்குது, பார்க்கவே தெளிவாகவும் இருக்குது. அண்ணா ஜோடி என்ன சொல்கிறீங்க?
6
26 சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க?
24 ரூபா கொடுத்துருவோம்.
24னா கொடுப்பீங்க. நமக்கு எந்த ஊருண்ணே?
இங்கே மேலக்கரண்ட பக்கத்தில் பட்டித்தம்பி.
சரிங்க. இதெல்லாம் என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா?
இட மதிப்புக்கு ஆவரேஜுக்கு 16 கிலோ வருங்க.
16 கிலோ ஆவரேஜுக்கு. ஜோடி என்ன வேணால் கொடுப்பீங்க?
12 ரூபானா கொடுத்துருவோம்.
ஒரு குட்டி 12,000 ரூபானா கொடுப்பாங்க. ஒரு குட்டியோட விலை 12,000 ரூபானா கொடுப்பாங்க. இந்த மயிலம்பாடி குட்டியெல்லாம் பாருங்க. இது எல்லாம் பொட்டுக்குட்டி, பொட்டுக்குட்டி நல்லா பழைய குட்டி நல்லா தெளிவாக இருக்கும். இது ஒரிஜினல் குட்டி. சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்களோட வரத்தை விட ஆடுகள் வரத்து வந்து இன்றைக்கி ரொம்ப கம்மி. மக்களோட வரத்து வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி மக்கள் வெளியூர்லேருந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இன்றைக்கி விற்பனை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, ஆடுகள் வந்து விற்பனை ஆகலையா குட்டிகள் விற்பனை ஆகலையா அப்படின்னு கேட்டோம்னா வந்து அதை விட மொத்தத்தில் விற்பனை வாய்ப்பு வந்து இந்த ஒரு நண்பர் கேட்டாங்க, கறிக்கு ஏற்ற புருவாய் ஆடுகள் காட்டுங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி ஆடுகள் தான் இதை தான் வந்து கொண்டு போகிறாங்க. அதாவது ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கோ வாங்கினாங்கன்னா மொத்தமாக வச்சு கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போயிட்டு இந்த மாதிரி ஆடுகளை வந்து நம்ம இது பண்ணுறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க, விற்பனை பண்ணுறாங்க, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. குட்டிகளோட ஆடுகள் வந்து பார்த்து நிறைய பேர் வாங்குறாங்க. ஒவ்வொரு ஆடுகள்லையும் ஒவ்வொரு குட்டிகளையும் ஒவ்வொரு விலை மதிப்பு கூட்டுறாங்க. ஆடுகள் வந்து குட்டிகளுக்கு வந்து நல்ல மதிப்பு கூட்டுறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செனையாடாக வாங்குறாங்க, இல்லைன்னா வந்து அது குட்டிகளோட ஆடுகளாக பார்த்து வாங்கிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நல்ல மதிப்பு கூடுது. எட்டயபுரத்தில் ஃபேமஸ் வந்து எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான் மேக்ஸிமம். நல்லா விற்பனையும் ஆகுது, நல்லா சேல்ஸும் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் சத்தமாக பேச முடியுமா? கண்டிப்பாக பேசலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் நம்ம ஒரு தொழுவில் ஒரு தட்டி பக்கத்தில் நின்று பேசும்போது அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஆடை வந்து நம்ம கூடின ரேட்டோ குறைஞ்ச ரேட்டோ நம்ம சொல்லிடுறோம் அப்படின்னு வந்து விவசாயி நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. அந்த வருத்தத்துக்கு ஆளாக வேண்டாமே அப்படின்னு பார்த்து தான் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக பேசுகிறது. அதனால நீங்கள் சொல்கிறீங்க உண்மையை சொல்வேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பான முறை நம்மளும் வந்து உண்மையை சொல்லிடுவோம். ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டியோடையும் கிடாய்களோடையும் மொத்த மொத்தமாக விற்பனையும் பண்ணுறாங்க, வாங்கிட்டும் போகிறாங்க. இது வந்து ஒருத்தர் நண்பர் கேட்டுட்டு இருந்தார், ஆட்டுக்கு ஏற்ற கிடாய், ஆட்டுக்கு ஏற்ற கிடாய் இருக்கான்னு. இது ஆட்டுக்கு உள்ள அழகான கிடாய் தான். ஆனால் இந்த கிடாய் என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
கிடா 25,000 சொல்லுண்ணே. 5.
25 சொல்கிறீங்க. என்ன விலை வந்தால் கொடுப்பீங்க?
இது 23,000னா கொடுத்துடலாண்ணே.
23னா கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணே.
பல்லு பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லுண்ணே.
இன்னும் எத்தனை வருஷம் இந்த இதில் வளர்த்துக்கலாம்?
ஆமாம், 2 பல்லு இப்போ தான் 4 பல்லு முளைக்கி. ஆ ஆமாம், இது 4-5 வருஷம் நல்லா வச்சுக்கலாண்ணே.
இப்போ தான் 4 பல்லு முளைச்சிருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில் வளர்ப்பு வச்சுக்கலாம்? சரிங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டில் கடந்ததா இல்லைன்னா கை வளர்ப்பில் கடந்ததா?
இல்லை, ஆட்டில் கிடந்ததாண்ணே.
ஆட்டில் கடந்ததா. அப்படின்னா ஆடு விரட்டுறது புரியல என்னண்ணே?
மூணுமே ஒரே வீட்டில் கிடந்தது தான். இந்த 3 ஆடுமே ஒரே வீட்டில் கிடந்தது தான்.
ஒரே வீட்டில் கடந்ததா. நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
ஆமாம் ஆமாம், விவசாயி தானே நான்.
விவசாயி தான்.
ஆமாம் ஆமாம்,
அப்படின்னா கொண்டு வந்துக்கிறீங்க, அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து கேட்டாலும் கொடுப்பீங்க.
ஆமாண்ணே.
சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்குது? கேள்வி எப்படி இருக்குது?
சந்தை இப்போ தான் கொண்டு வந்தேண்ணே, 1 மணி நேரம் தான் ஆகுது இப்போ தான்.
ஒரு மணி நேரம் தான் ஆகுது, இனிமேல் தான் தெரியும் என்னண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரிண்ணே. ஆ thanks.
Super. சரிங்க.
பாருங்கண்ணே. ஆடு மாதிரி
அதாவது இது எல்லாம் பொட்டுக்குட்டி, இதெல்லாம் விற்பனை ஆயிருச்சா விற்பனை ஆகலையான்னு தெரில. ஆனால் வந்து குட்டி வந்து ரொம்பவே நல்ல தெளிவாக இருக்குது, ரொம்ப நல்ல அம்சம். எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. நம்ம பேசுறத பார்த்துட்டு பக்கத்தில் வந்து சவுண்ட் விடுறாரு அப்படின்னு. குட்டியோட அம்சம் நல்லா தெளிவாக பாருங்கள். குட்டிகள்லாம் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு. இந்த ஒரு அக்கா வந்து ஒரு ஆடு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ஆடு கொண்டு வந்திருக்காங்க. எப்படி விற்பனை ஆக போகுதுன்னு தெரில. குட்டிகள்லாம் பாருங்க, ரொம்ப தெளிவு, ரொம்ப சூப்பர், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கி வளர்த்தா நல்ல லாபம் தரும். இதெல்லாம் விற்பனை ஆயிருச்சு, விற்பனையாகி வண்டியில் ஏற்றி போட்டிருக்கிறாங்க குட்டிகளை. அண்ணா ஒரு ஆடு எவ்வளவு? ஒரு ஆடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடை கேட்கலாம். ஒரு ஆடு ஒரு குட்டி ஒரு அக்கா தான் வாங்கியிருக்காங்க போல.
எவ்வளோ நேரம் ஒரு ஆடு அவ்வளோ தானே இருக்கும்.
பாருங்க, ஒரு ஆடோட ஒரே ஒரு குட்டி வச்சுருக்காங்க. இந்த தட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு முன்னக்கூட்டி உள்ள தட்டி, அதாவது பனந்தட்டி அப்படிம்பாங்க. இந்த தட்டியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும், பணத்தை அதாவது பனை மரத்துல இருந்து உருவாகிற தட்டி, மூங்கில் தட்டி கிடையாது, பனந்தட்டி. இந்த தட்டியை பார்த்தீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும். இது நல்ல யூஸ் ஆகும் இந்த தட்டி. அதாவது முன்ன காலத்தில் வந்து அண்ணா ப்ளீஸ் சொல்லுங்க அண்ணா, ஒரு ஆடு எவ்வளோ வரும்? ஒரு ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செனையாடாக எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா இதாக பார்த்து எடுக்கணும்னா ஒரு 15 ரூபா ரேட்டுக்கே நீங்கள் எடுக்கலாம். ஒரு ஆடு ஒரு குட்டியோடு சேர்த்து எடுக்கலாம், நல்ல லாபம் தரும் உண்மையில். ஆடுகளோட குட்டிகள் வந்து நீங்கள் எடுக்கும்போது எப்படி பார்த்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது வந்து ஃபஸ்ட்டு நல்ல முகலட்சணம் இருக்கா, நல்ல கலர் இருக்கா அப்படின்னு பார்த்துடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இறகடிச்சிட்டு இருக்கிற குட்டி. விற்பனை வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு தெளிவு தான். ஆட்டுக்கு ஏற்ற கடை, நல்ல கலரு, நல்ல அம்சம். இந்த வருடம் சென்னை முழுவதும் மழை வெள்ளத்தில் பாதிக்குமாறு ஏரி குளத்தில் பெரிதாக வேண்டும், உருவ வேண்டும், தூர்வார வேண்டும். புதிய ஏரி குளம் வளர்ப்பு, தூய காற்று பெறுவோம். அண்ணனோட ஆசை வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆசை தான். ஆனால் வந்து மக்கள் வந்து அதை எல்லாருமே சேர்ந்து இது பண்ணால் தான் கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை எட்டயபுரம் பொட்டு என்ன விற்பனை பண்ணியாச்சாண்ணே? விற்பனை பண்ணியாச்சா? என்ன விலை கொடுத்தது? கொடுத்துட்டீங்களா? விற்பனை ஆகிட்டா?
குட்டி கொடுக்கல, இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் இருக்குது.
சம்பளம் இருக்குது. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி 16 ரூபா சொன்னோம்.
ஜோடி 11ஆ?
16.
16. ஒரு குட்டி 8000 ரூபா கரையும்.
உள்ளடியிலே இருக்குது.
இப்போ என்ன விலை கேட்குறாங்க?
7 ரூபா கிலோ இருக்குது
7 ரூபாய்க்கு தான் கேட்காங்களா ஒரு குட்டி?
ஜோடி.
ஜோடி அப்படின்னா கட்டுப்படி ஆகாது ஒரு விவசாயிக்கு. சந்தை நிலம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சிலர் விற்பனை பண்ணுறாங்க, நல்ல இதை ஒரு சிலர் வாங்கியும் வராங்க. இது எல்லாம் வந்து பொட்டு குட்டிகள் எட்டயபுரம் பொட்டு, நல்லா கலரு நல்ல சைஸாக இருக்குது. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆடுகள் வந்து நிறைய குட்டிகளோடு வந்து நிறைய வாங்க வராங்க. ரெண்டு கரும்பு ரெண்டுமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல நெட்டு ஆட்டமாக இருக்கும். ஆடு ரேட்டு கேளுங்க. ஆடு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு எதுக்கு ரேட்டு கேட்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சந்தையில் வந்து இன்னைக்கு வந்து விற்பனை கம்மியாக இருக்குது. அதனால் வந்து நம்ம இன்னைக்கு ரேட்டு கேட்டோம்னா வந்து அவங்க சரியான பதில் நம்மக்கிட்ட வராது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரேட்டு கேட்டால் வந்து இந்த உண்மையான ரேட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்ம அவங்கக்கிட்ட மக்கள்கிட்ட நம்ம சொல்கிறதுக்கு நல்ல ஒரு எளிதாக இருக்கும். குட்டி குட்டி காமிங்க.
இது எல்லாமே எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். குட்டியெல்லாம் ஒரிஜினல், நல்ல தெளிவு, நல்ல அம்சத்தில் இருக்குது. நல்ல கலர் குட்டிகளும் இருக்குது. குட்டிகள் சைஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். நல்ல தெளிவு, நல்ல அம்சம். இதுவுமே ஒரிஜினல் குட்டி தான். பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் குட்டி தான். நல்லா தெளிவாக இருக்குது, நல்ல அம்சத்தில் இருக்குது.
400 குட்டி கிடக்கு, 300 குட்டி.